எல்லாம் ஏற்கனவே பேசியாச்சு. அதில் ஒன்றும் நன்றி உரையில் ஒன்றும் பிரத்யேகமான ஒரு விஷயங்களும் எதுவும் கிடையாது. எல்லாருமே வந்து பேசினவங்க எல்லாருமே வந்து ஒரு வர்க்க ஓர்மைக்குள்ளேயும் ஒரு ஒரு ஒடுக்கப்பட்ட தன்னிலைகளும் உள்வாங்கிய உணர்வுகள்லேருந்து பேசுனதுனால இந்த பிரதியோட எளிதாக அவங்களால கம்யூனிகேட் பண்ணிக்க முடிஞ்சுது. அதையே பார்வையாளர்களாக இருக்கிறவங்கக்கிட்டையும் கடத்தவும் முடிஞ்சுது. இதுங்க உருவாகி இருக்கிற ஒரு அரசியல் தான். அந்த அரசியல் வெற்றியை நோக்கி பயணிக்கிற அரசியல். ஏறக்குறைய விளிம்பு நிலை மனிதர்கள் என்ற வார்த்தை தொண்ணூறுகளில் வரும்போது பார்த்திங்கன்னா மெயின் ஸ்ட்ரீமில் எல்லாமே கிண்டல் அடிப்பாங்க. அப்போ அரவாணிகள் அப்படின்ற வார்த்தைகள்லாம் பயன்பாட்டுக்குள்ளே வந்தது. திருநங்கைன்ற வார்த்தைகள் வரும்போதெல்லாம் கிண்டல் அடிப்பாங்க. ஆனால் அந்த வார்த்தைகள் எல்லாமே இந்த சமூகத்தை ஆழமாக புரிஞ்சுக்கிறதுக்கான உளவியலோடு வரணுன்ட்டு மெனக்கெட்ட அந்த சீரியஸ் குரூப் பார்த்திங்கன்னா ரொம்ப மைக்ரோவாக தான் இருப்பாங்க. தமிழில் வந்து நிறைய இந்த அடித்தள மக்கள் பற்றிய வார்த்தைகளை மாற்றந்தில் வந்து நிறப்பிரிகையோட பங்களிப்பு பெரிய பங்களிப்பு. அப்போ வந்து இந்த விளிம்பு நிலை மனிதர்கள், ஒடுக்கப்பட்டவங்க, அந்த சார்ந்த சபால்டன் என்ற வார்த்தைகள்லாம் வரும்போது பார்த்திங்கன்னா மெயின் ஸ்ட்ரீமில் நிறைய கிண்டல் அடித்து எழுதுவாங்க. ஆனந்த விகடன்லாம் கிண்டல் அடித்து எழுதியிருக்கு. ஆனால் அது ஒரு பத்தாண்டுகளில் வந்து இந்த அரசியல் மக்கள்கிட்ட போயிட்டு அது ஒரு சுவையான உரையாடலாக பண்பாட்டு கதைகளாக மாறும்போது பார்த்திங்கன்னா இந்த பத்திரிகைகள் புதுசாக ஏதோ கண்டுபிடிச்ச மாதிரி பயன்படுத்த தொடங்கினாங்க ரெண்டாயிரங்கள்லேயே. அதனால் இதெல்லாம் வந்து இந்த உளவியலை மாற்ற முடியாததெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது வந்து ஒரு தனுஜான்ட்டு நினைக்க வேண்டியதில்லை. அந்த தனுஜா வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எழுத மாட்டேன்றாங்கன்ற கவலைப்பட்டார் இல்லைங்களா. யூடியூப்பில் தாக்கம் செஞ்சுருக்கிறதுன்றது வந்து நம்ம அசலாக பார்க்க முடியுது. அப்போ இன்றைக்கி கருத்து போகிறத வந்து யாராலையும் தடுத்துட முடியாதுன்ற ஒரு இடம் வந்திருக்கு. இவங்க தான் இந்த முதலாளி சொல் இந்த முதலாளியின் வாயிலாக தான் இந்த கருத்தை சமூகத்தில் கொண்டு போக முடியுன்ற இடம் உடஞ்சி போச்சு டிஜிட்டல் மீடியா வந்ததில். இல்லை ஆக்கப்பூர்வமான வெவ்வேறு திசையில் இருந்து வராங்க. குடும்பங்கள்லேருந்து சிந்தனையாளர்கள் வர்றதுன்றது அப்படியெல்லாம் இல்லாமல் இன்றைக்கி ஒவ்வொரு தனித்தனி நபர்களும் இளைஞர்களும் சிந்தனையாளர்களாக வராங்க. அவங்களுடைய சுதந்திரத்தை கட்சிகள்ல இருந்தோ இதில் இருந்தோ மட்டும் எடுத்துக்கிறது இல்லை, கருத்தியல் நபர்களோட நேரடியான உரையாடல்களில் வடிவமைச்சுக்கின்னு போகிறாங்க. அதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்களை ஏன் நான் சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி ஒரு சின்ன குழுவில் இயங்குனதுனால தான் இன்றைக்கி வந்து ஆமாக்ஸ் வந்து நிறப்பிரிகையோட தாக்கம் அதுதான் வந்து சோபா சக்தி கிட்ட கொண்டு போய் என்ன சேர்த்தது, அதுதான் கருப்பு பிரதிகளை உருவாக்குச்சு. அந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து தான் பார்த்திங்கன்னா ஏறக்குறைய இந்த மாதிரியான தனுஜா மாதிரியான ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அல்லது பாலினம், மொழி, பண்பாடு இதுக்குள்ளே ஒடுக்கப்பட்ட விஷயங்களை மட்டுமே தான் கவனப்படுத்தி கருப்பிரதிகள் பதிப்பிச்சுக்கின்னு வந்திருக்கு. அதில் இன்றைக்கி தனுஜா நூலை வெளியிட்டு மறு வெளியீடுகளை நடத்தி மறு உரையாடலை செய்வதுன்றது வந்து இன்னும் ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். இது இன்னும் ரொம்ப கொஞ்சம் விரிவாக செஞ்சிருக்க வேண்டிய ஏற்பாடுகள், அது யாருக்குமே காலம் போதலை. அதனால் அடுத்த முறை வரும்போது இன்னும் வேறு வகையிலையும் உரையாடல் செய்யலாம். ஏன்னா திரும்ப திரும்ப நாம் அந்த சமூகத்தை மாற்ற வேண்டிய நெருக்கடிகளில் இருக்கிறோம். நம்மளுடைய சுதந்திரம் இந்த சமூகத்துக்குள்ளே தான் இருக்குதுன்றதுனால அந்த சமூகத்தை மாற்றி தான் நாம் மாற்ற நம்ம மாற்றத்தை அனுபவிக்க முடியுன்ற நெருக்கடிகள் நமக்கு இருக்குது. அதனால் திரும்ப திரும்ப நம்ம அந்த உரையாடல் செய்வோம். இந்த உரையாடலை ரொம்ப குறுகிய காலத்தில் ஏற்பாடு பண்ணியிருந்தாலும் ரொம்ப கமிட்மெண்ட்டான ஆடியன்ஸாக வந்து இந்த நிகழ்வை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி கொடுத்தவங்க எல்லாருக்கும் நன்றி. இந்த நிகழ்ச்சிக்கு பெருமளவு கூட நின்று தோழமையாக உழைச்ச காமாட்சி, ஏன்னா அவங்களுக்கு வந்து காலையிலேருந்து அவங்க மாணவிகளோட பல்வேறு வகையான ஒருங்கு ஒருங்கிணைப்புகளை உரையாடல்களை நடத்திக்கினே இருக்காங்க. ரெண்டு நாளாகவே அவங்க ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கின்னு இருக்காங்க. அவங்க இன்றைக்கி மதியமே போகணும். இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியை காலையில் வச்சதுக்கான காரணம் ரெண்டு காரணம். அமுதா ஒரு அக்குபஞ்சர் டாக்டர், அவங்க மாலையில் அவங்களுக்கு சனிக்கிழமையான கிளினிக் பயங்கர நெருக்கடியாக இருக்கும். அவங்க அப்புறம் காமாட்சி இருந்தே ஆகணுன்றதுக்காக அப்புறம் இன்றைக்கி மட்டும்தான் இவங்க தனுஜா இங்கே இருக்கிறாங்கன்றதுனால அதை வந்து எப்படியா இருந்தாலும் நடத்தி முடிச்சிடுவோன்னு நெருக்கடியில் தான் நடத்தணும். ரொம்ப எங்களுக்கு இந்த பேச வரவங்க கிட்ட ரெண்டு நாளில் வந்து படித்து பேசுங்க அப்படின்னு சொல்கிறதே ரொம்ப சங்கடமான விஷயம். ஏன்னா அந்த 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 பிரதி ரெண்டு நாளுக்குள்ளே படிச்சிடலாம். நம்ம சிரிச்சுக்கின்னு மக்கள்கிட்ட என்ன வைக்க போகிறோன்றதுக்கு அது கொஞ்சம் டைம் தேவைப்படும். இந்த மாதிரி இன்ஸ்டன்டெல்லாம் கொடுக்க முடியாது. ஒருத்தருடைய லைஃப்ன்ற மன நெருக்கடியாக தான் கொடுத்தோம். ஆனால் அந்த மன நெருக்கடியை அவங்க மன உறவாடெல்லாம் மாற்றி முன் வச்சாங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதனால் எல்லாருக்கும் வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி, வணக்கம்.